எப்படி செட் பண்ணுறது, இலக்குகளை எப்படி அச்சீவ் பண்ணுறது, அப்போ இலக்குகள்லாம் என்ன, இதை பற்றியான ஒரு அடுத்த ஒரு பத்து கான்செப்ட்ஸ். இதுதான் இலக்குகள். இதை வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடந்துரும். இல்லை நம்ம நினைக்கிறத நடத்த போகிறோம். நடந்துருன்றதுல எனக்கு நம்பிக்கையே கிடையாது. நடத்த போகிறோம், அவ்வளோதான். நடத்த வந்திருக்கும், எதுவுமே கிடைக்காது, கிடைக்க வைக்கணும், அவ்வளோதான். அதுதான் இலக்குகள்னு சொல்கிறேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சக்ஸஸ் ப்ளூ பிரிண்ட் இலக்குகள். அப்போ என்ன இலக்குகள், அப்போ இலக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்? நாம் ஃபிக்ஸ் பண்ணுற இலக்கு நம்மளை, அழகான வார்த்தை, உயிர்ப்பிக்கணும். மோட்டிவேட் பண்ணக்கூடாது, இன்ஸ்பயர் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்? உயிர்ப்பிக்கணும். அப்படின்னு என்ன உயிர்ப்பிக்கிறது? ஒவ்வொரு செல்லையும் அணுவுலையும் அதுதான் இருக்கணும். இது தாண்டா வேணும். எனக்கு ஒரு எனக்கு ஒரு சொந்த வீடாக இருக்கலாம், பிஎம்டபிள்யூ காராக இருக்கலாம், ஃபாரின் வெக்கேஷனாக இருக்கலாம், நான் பண்ண போகிற சேரிட்டியாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அந்த இலக்குகள் பற்றி மட்டும்தான் நான் யோசிப்பேன். என்னோட மைண்டு கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி இலக்குகளை பற்றி மட்டும்தான் யோசிக்குது. இலக்குகள் என்னென்ன அடைய முடியுமோ அதை பற்றி மட்டும்தான் என்னோட ஆக்ஷன்ஸ் பேசுது. அவ்வளோதான், சிம்பிள். ஓகே, இந்த இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணும்போது நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, லார்ஜர் பிக்சர், பெருசாக திங்க் பண்ணுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், பி எ டெக்ஸாசியன். டெக்ஸாஸ்ன்றது அமெரிக்காவில் இருக்க ஒரு மாநில மாகாணம். அது அதில் இருக்கவங்க பெருசாக பண்ணுறாங்க. ஒய் not நம்ம நாம் தான் சரியானா? இப்போ எல்லாம் பெருசாக யோசிக்கணும்னா பெருசாக செய்ய நினைக்கிறவங்க எல்லாருமே பெருசாக யோசிச்சிருக்காங்க, பெருசாக ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க. அந்த ஃபெயிலியர் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னா நம்ம பண்ண வேண்டியது கோல் செட்டிங். இலக்குகளை எப்படி நிர்ணயிக்கிறது, அது எப்படி இருக்கணும் அப்படின்னா மிக பெருசாக இருக்கணும். பெருசு இல்லை, மிக பெருசாக இருக்கணும். அதுதான். இதுக்கு நான் என்ன சொல்றதுன்னா, மோட்டிவேஷன் the key. அந்த ஒரு ஒரு மோட்டிவேஷன் இன்ஸ்பிரேஷன்றது நம்ம இலக்குகளை அடையிறதுக்கு பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ். திருப்பி சொல்கிறேன், இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணும்போது அது நம்மளை உயிர்ப்பிக்கிற இலக்குகளாக இருக்கணும். ஒவ்வொரு நொடியும் நமக்குள்ளே இருக்கிற பேர்னிங் டிசையர், கொழுந்து விட்டு எரியும் ஒரு வெறி, ஆசை, அடி வயிற்றுல எரியிற புறப்படுற வெறி தான் நம்மளை உலகத்தை ஜெயிக்க வைக்குது. அதனால் இலக்குகளை செட் பண்ணும்போது மிக பெருசாக செட் பண்ணுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். ரியலிஸ்டிக்காக பண்ணுங்க. இலக்குகள் செட் பண்ணும்போது நான் நிறையா அந்த இலக்குகள் பேப்பரை கொடுப்பேன். உடனே I want to buy a black B M W fifty lakhs within three months. Practical. இது ப்ராக்டிக்கலாக மூணு மாதத்தில் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் பிஎம்டபிள்யூ எதுவுமே சாத்தியம். ஆனால் ப்ராக்டிக்கலாக இருக்கணும் ஒரு இலக்கு. அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் இருக்கணும். அதுக்கான சக்ஸஸ் ப்ளூ பிரிண்ட் தான் கோல்ஸ். ரைட். என்ன சொல், இந்த இலக்குகளை எப்படி அடையணும் அப்படின்னா, கோல்ன்றது சிம்பிள் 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 சிம்பிள். என்ன அப்படின்னா, நம்மளோட ஹை ப்ரியாரிட்டி, நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவைப்படுது, ஹை ப்ரியாரிட்டியான ஒரு விஷயத்தை தான் கோல் சொல்கிறோம். இதுக்கு தேவை ஒரு அஞ்சு எழுத்து வார்த்தை. இது மட்டும் இருந்தால் கண்டிப்பாக அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்ணலாம். அது என்ன அப்படின்னா ஃபோக்கஸ். அழகாக சொல்லுவார் Steve Jobs, stay focus, stay hungry. Hungry, I love that word, hungry. பசி, பசித்திரு, தனித்திரு, விழுத்திருன்ற மாதிரி hungry, stay hungry, stay foolish. முட்டாள்தனமாக ஒரு முடிவு எடு. இந்த பிஸ்னஸ் நான் ஜெயிப்பேன், இந்த பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்க போகிறேன், இந்த காரை வாங்க போகிறேன், இந்த வீடை வாங்க போகிறேன், இந்த ஃபாரினுக்கு வெக்கேஷனுக்கு பறக்க போகிறேன். நம்மளுடைய கனவை தடுத்து நிறுத்த யாருக்கும் அனுமதி இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, அப்பா அம்மா, அண்ணா தம்பி, அக்கா.